على آله وصحبه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاذكروني أذكركم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أفضل الذكر لا إله إلا الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. பாக்கியம் வாய்ந்த இந்த மஜ்லிஸை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹலீஃபாக்கள், உஸ்தாத் பெருந்தகை, மேலும் இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா இதனை போன்ற மஜ்லிஸுகளிலே அமர செய்வது அவனுடைய நாட்டம் அன்றியே தவிர வேறில்லை. உலகத்தில் என்ன விஷயங்கள் நிகழ்ந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டே தவிர வேற எதுவும் இல்லை. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் அவனை பற்றி பேசக்கூடிய, அவனை விளங்கக்கூடிய இந்த மஜ்லிஸுகளிலே அல்லாஹ் நம்மை அமர வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கிலாஃபத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக கவலை தோய்ந்த ஒரு முகத்துடன் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே அவர்களை கடந்து சென்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நபிஸல்லல்லாஹு வஃபாத்திற்கு பிறகு நிறைய ஃபித்னாக்கள் கிளம்புச்சு. ஒரு கூட்டம் நான் ஜக்காத் கொடுக்க மாட்டேன்னு கிளம்புனாங்க. ஒரு கூட்டம் நபிஸல்லல்லாஹு வஃபாத் ஆயிட்டாங்க, முஹம்மது இறந்து விட்டார், இஸ்லாமிய மார்க்கமும் இறந்து விட்டது அப்படின்னு நிறைய பேர் முர்த்தத்தானாங்க. இந்த நிலையில சஹாபாக்கள் தன்னிலே மறந்திருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு யார் நபி அவங்க வஃபாத் ஆனாங்கன்னு சொன்னாங்களோ அவர்களை நான் வெட்டுவேன்னு சொல்லி நின்னாங்க. அந்த நிலையில ஒரு அபூபக்கர் ரலியல்லாஹு கிலாஃபத்துல இருக்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கவலை தோய்ந்த முகத்துல இருக்கிறாங்க. அவர்களை கடந்து சென்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சலாம் கூறுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் கூறவில்லை. இந்த விஷயத்தை நேரா அபூபக்கர் ரலியல்லாஹு ஹலீஃபாட்ட கொண்டு போறாங்க. இத மாதிரி நான் சலாம் சொன்னா அவங்க பதில் சலாம் சொல்லல. அப்படியா, நம்ம போய் கேட்போம் அப்படின்ட்டு ஹலீஃபா அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்க வராங்க. இத மாதிரி உங்களுடைய சகோதரர் உமர் சலாம் சொன்னா நீங்க பதில் சலாம் சொல்லலையா? யா ஹலீஃபா, நான் வந்து அவங்க சலாம் சொல்லாத நான் கவனிக்கல, நான் வந்து வேற ஒரு சிந்தனையில இருந்தேன், அதனால சலாம் சொல்லனாங்க. என்ன சிந்தனையில இருந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க, நான் நபி அவங்க வஃபாத் ஆவதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி நபி வஃபாத் ஆயிட்டாங்க, மிகப்பெரிய நஷ்டத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு என்ன கேள்வி எதுன்னு கேட்டாங்க ஹலீஃபா அவங்க. இப்போ அதுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னாங்க, இந்த உலகத்துல ஃபித்னாக்கள் இருந்து வெளியாவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்கறதுக்குள்ள நபிசாசம் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு இதை கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, செய்தி அஹ்மதுல போய் சேர்ந்தது, நான் அந்த விஷயத்தை உங்களுக்கு முன்னாடியே கேட்டுட்டேன், இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி ஈடேற்றம் அடைவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னாடியே நான் இந்த விஷயத்தை கேட்டுட்டு நபி அவங்க பதில் சொல்லிட்டாங்க. அப்போ சொன்னாங்க, என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாவதாக, நீங்க என்ன விஷயம் இந்த விஷயத்தை உங்களை தவிர யாரும் கேட்டிருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது, ஆமா நான் நபிகிட்ட கேட்டேன், இதே கேள்வி கேட்டேன், நபிசாசம் சொன்னாங்க, உலகத்திலும் மறுமையிலும் ஈடேற்றம் பெறுவதற்கு ஒரே வழி லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமா தான். அல்லாஹ் அல்லாஹ் தான் எல்லா விஷயத்தையும் செய்யறான் அப்படின்ற கலிமா தான் இந்த உலகத்திலையும் மறுமையிலும் ஈடேற்றம் பெறக்கூடிய வழி அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த திக்ருடைய மஜ்லிஸ்கள் இருக்கிறத இது மிகப்பெரிய சிறந்த ஒரு மஜ்லிஸ்கள். விசுவாசம் சொன்ன செய்தி முஸ்லீம்ல வருது. முஆவியா ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல அவங்க பள்ளிவாசலுக்குள்ள வராங்க. ஒரு கூட்டத்தார் நம்ம திக்ர் செஞ்ச மாதிரி ஒரு கூட்டத்தார் உட்கார்ந்து திக்ர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப கேட்டாங்க, நீங்க எது உங்களை அமர செய்தது? இப்ப அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வை நாங்கள் திக்ர் செய்வதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம். இதை தவிர வேற நோக்கம் இருக்குதா? இல்ல, இது தவிர வேற நோக்கம் இல்ல. ஏன் கேட்டேன் அப்படின்னா, நாங்களும் நப்சாசம் காலகட்டத்தில் பள்ளிவாசல்ல அமர்ந்து திக்ர் செஞ்சு கொண்டிருந்தோம். அப்போ நபி அவங்க வந்தாங்க, இதே கேள்வி என்கிட்ட கேட்டாங்க, நீங்க எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க? அல்லாஹ்வை திக்ர் செய்ய உட்கார்ந்துருக்கிறோம். அப்படியா, வேற எதுவும் நோக்கம் இருக்குதா? இல்ல, வேற நோக்கம் இல்ல. இப்பதான் ஜிப்ரீல் வந்துட்டு போனாங்க. அல்லாஹ் தாலா உங்களை கொண்டு வானத்திலே பெருமை பாராட்டி பேசுகிறான், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய சபைகளை பற்றி வானத்தில் பெருமை பாராட்டி பேசுகிறான் என்பதாக நப்சாசம் அவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன செய்தி முஸ்லீம் போய் சேர்க்கிறது. அப்போ திக்ருடைய சபைகளில் அமர்வது நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அல்லாஹ்வை பத்தி அறியக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்குது. அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம அதிகமான திக்ருடைய மஜ்லிசுகள்ல அமரணும். இத அஜல் சொன்ன மாதிரி வெறுமனையா நாவால அந்த கலிமாவை சொல்லிட்டு போயிடக்கூடாது. அஜத் அடிக்கடி சொல்லி காமிப்பாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் 4 நிலையை வச்சிருக்கிறான். நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாடா இருக்கிறோமோ அல்லாஹ் அடுத்தடுத்த நிலைகளை கொண்டு போவான். முதலாவது நம்ம ஷரியத்துடைய கல்வி, நம்ம எல்லாருமே ஷரியத்துல இருக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம ஷரியத்துல உறுதியா இருக்கிறோமோ அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்குதோ அல்லாஹ் அடுத்த கட்டமான தரீக்கத்துக்கு அல்லாஹ் கொண்டு போவான். எந்த அளவு நம்ம தரீக்கத்துல அதிகமா ஈடுபடுறோமோ அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் ஷேகுமார்களுடைய துவாவை கொண்டு அல்லாஹ் அடுத்த நிலை கொண்டு போவான், மாரிஃபத்து கொண்டு போவான். இப்படி இமாம்கள் நமக்கு சொல்லி தந்தாங்க. எந்த அளவுக்கு நம்ம அதிகமா அல்லாஹ்வை நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து அல்லாஹ் அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம கொண்டு போகக்கூடிய இதெல்லாம் ஷேக்மார்கள் நமக்கு செய்வாங்க. அதான் கசீதத்துல் புர்தான் ஒரு கிதாப். இந்த கிதாபு பூசிர் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க நப்சாசம் மீது காதல் கொண்ட அந்த கவி, நிறைய கவி பிடிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு கவிதையை சொல்றாங்க, அதோடு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அவங்க ஷேக்மார்களுடைய முக்கியமான அந்தஸ்தை சொல்றாங்க. மல்லிம் பிரத்தி ஜிமா ஹிம்மின் கவாயத்திஹா கமா யுரத்து ஜிமா உல் ஹைலி பில் லுஜுமி. எனக்கு யார் இருக்குதா, எனக்கு யார் இருக்கான்னு அவங்க ஆதங்கத்துல கேட்கறாங்க. என்னுடைய மனதை எப்படி குதிரை துள்ளும் பொழுது அந்த குதிரையை கடிவாளம் இட்டு எவ்வாறு அந்த கடிவாளம் எவ்வாறு பயன்படுதோ அதே மாதிரி என்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஞான ஷேக் யார் இருக்கிறா அப்படின்பதாக அந்த ஆதங்கத்தை அல்லாம பூசிர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லிருக்காங்க. அப்ப நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியம் தந்தா, மிகப்பெரிய காமிலான ஷேக தந்தா. அவங்க என்ன நமக்கு சொன்னாங்களோ அந்த அமல்களை நம்ம தொடர்படியா செஞ்சோம்னா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றி தருவான். எல்லாம் இல்ல அல்லாஹ் நம்மளுடைய ஷேகுமார்கள் நமக்கு என்ன விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்களோ அந்த விஷயங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.